மனசு முழுக்க வலி வலி மட்டும் தான் இந்த சுற்றுப்பயணத்தில் என்னென்ன மக்கள் பார்க்க வர்றாங்க அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் மேல வச்சிருக்கிற தங்கும் பாசம் அன்புக்கும் பாசத்துக்கும் மையப்பும் கடமைப்பட்டுருக்குறேன் அதனால தான் இந்த சுற்றுப்பயணத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் அது அது என் மனசில் ரொம்ப ஆழமாக இருக்கும் அந்த எண்ணம் அதனால தான் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு மக்களுடைய சேஃப்டி மட்டும் மைண்ட்ல வச்சுக்கிட்டு அதுக்கான இடங்களை சூஸ் பண்றது அதுக்கான இடங்களா பார்த்து பர்மிஷன் கேட்குறது போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல அதற்கு